என்ன இந்த நிகழ்ச்சிக்கு வாவேசு கூப்பிடும்போது எனக்கே ஒரு அதிர்ச்சியாக இருந்தது, ஒரு இன்ப அதிர்ச்சி என்று சொல்லலாம். ஏனென்றால் எனக்கும் கவிதைக்கும் என்ன சம்பந்தம் என்று ஒரு பெரிய கேள்விக்குறி. இருந்தாலும் வாவேசுக்கும் எனக்கும் சம்பந்தம் உண்டு, அதனால் அவர் என்னை கூப்பிட்டிருக்கிறார் என்று நினைக்கிறேன். இப்போது தமிழ்நாட்டில் பர்டிகுலர்லி Chennai யில் இசை விழா பெருசாக நடந்துட்டுருக்கு. அதுக்கு நடுவில் எல்லோரும் நம்ம அந்த இசை விழா மழையில் நனைந்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு நடுவில் நம்ம மதுரை ஜிஎஸ் மணி வந்திருக்காரு இங்கே. அதுக்கு நடுவில் கவிதைக்கு ஒரு இடம் கொடுத்தவர் வாவேசு. இப்போ கவிதை இல்லாமல் இசை இல்லை, இசை இல்லாமல் கவிதை இல்லை. அதனால் ரெண்டுக்கும் சம்பந்தம் இருக்குது. அந்த அந்த விதத்தில் பாராட்ட வேண்டிய விஷயம். கவிதைங்கிறது இசைக்கு முன்னாடி வந்தது. Actually it is a starting point of all music. And இந்த கவிதைகளுக்கு பேர் பெற்ற ஊர் நம்ம ஊர் தான் திருநெல்வேலி ஜில்லாவில் மகாகவி பாரதியாரும் தேசிக விநாயகம் பிள்ளை நிறைய கவிதைக்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள். எனக்கும் நான் திருநெல்வேலி ஆனாலும் எனக்கும் கவிதைக்கும் சம்பந்தம் இல்லாத எங்கள் ஊர் கிராமத்துலேருந்து ஒரு பெரிய கவி இருக்கார், உட்கார்ந்துட்டு இருக்கார், இசைக்கவி ரமணன். அவர் என்னுடைய உறவினர். ரொம்ப பெருமையாக பெருமையாக சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கும் கொஞ்சம் அவரால் ஒரு கவிதை ஞானம் வந்திருக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த புஸ்தகத்தை நான் படித்தேன், அட்லீஸ்ட் ஓவராலாக படித்தேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கிறது. ஈன்ஸ்டீன் சொன்னார், imagination is wider and greater than knowledge அப்படின்னு. Imagination has no limits. நீங்கள் இந்த கற்பனையை எந்த விதத்துலையும் எந்த இடத்துலையும் ஓட விடலாம், எது வேண்டுமானாலும் எழுதலாம். There is no limitation for imagination. அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் கவிதை. அண்டு இந்த கவிதைகளை நான் சிலதை படித்தேன், சிலதை பற்றி பேச போகிறேன்னா அதுக்கு முன்னாடி இந்த குரு சீடன் அதையும் பார்த்தேன். அதில் ஒரு ஒரே ஒரு சின்ன கமெண்ட் கொடுக்கலான்னு இருக்கேன். அதில் என்ன சொல்கிறார், உண்மைக்கும் பொய்க்கும் இடைவெளி கிடையாதுன்னு அந்த இடத்துல சொன்னார். நிச்சயமாக இடைவெளி இருக்குது. அது அரசியல்வாதியில் கேட்டிங்கன்னா நிறைய சொல்லுவாங்க. அது என்னை ரொம்ப ஸ்ட்ரைக் பண்ணித்து. நிச்சயமாக இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளியில் தான் நம்முடைய அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப தழைத்து கொண்டு ரொம்ப செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். அதனால் பட் இந்த collection is very good. Some kind of a lighter moments about ordinary day to day life. I compliment Mister Vavesu for this.
காலச்செலவுகள்ங்கிறது இங்கிலீஷில் நாங்கள்லாம் பேசும்போது டைம் பாஸ்ன்னு சொல்லுவோம். அந்த அடிப்படையில் எழுதினதாக தெரிகிறது. ஆனால் இதில் என்ன இதுனா அவருடைய கவிதை திறன் வந்து எல்லா திக்குலையும் போயிருக்கு. சிலது வந்து ரொம்ப என்ன இம்ப்ரெஸ் பண்ணித்து, நான் I thought I just refer to a few of them. அது அப்படித்தான். கவிதை எழுதும்போதாவது தமிழை கவனமாக கையாளுங்கள். கவிதையை படிக்கும் போதாவது தமிழை சரியாக உச்சரியுங்கள். காரணம், கவிதையிலும் தடுமாறிவிட்டால் தமிழ் காணாமற் போவதை காப்பாற்ற இயலாது. இப்போ தமிழ் தமிழ்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த தமிழ்நாட்டில் இந்த ழாவை ப்ரொனவுன்ஸ் பண்ணாமல் முக்கால்வாசி பேர் இருக்காங்க. அதை பார்த்தா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. தமிழை ஒரு இன்சல்ட் பண்ணுற மாதிரி அது எல்லா ஆட்களும் ரொம்ப சாதாரணமாக பேசிகிட்டு இருக்காங்க கீழே அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்தா ரொம்ப வருத்தமாக இருக்குது. தமிழுக்கே ஒரு அழகு கொடுக்குற எழுத்தை நம்ம வந்து மறந்து போயிட்டோம். அது நிச்சயமாக நம்ம இவர் சொன்ன மாதிரி தமிழ் காணாமல் போகாமல் இருக்க வேண்டும். நிச்சயமாக அதற்கு ஒரு முயற்சி ஏற்படும் என்று நினைக்கிறேன். அதே மாதிரி தவறு, திருடினேன் தப்பித்து விட்டேன், லஞ்சம் வாங்கினேன் ஊர் கண்டுகொள்ளவில்லை, குடித்தேன் யாரும் தடுக்கவில்லை, ஊழல் செய்தேன் யாரும் தண்டிக்கவில்லை, இதெல்லாம் தவறென்று எழுதினேன் உள்ளே தள்ளிவிட்டார்கள். ரொம்ப தாட் ப்ரொவோக்கிங் ஐடியாஸ். Because இந்த காலத்தில் அவ்வளவு ஊழல்களும் தவறுகளும் நடக்கின்றன. ஆனால் அதை சுட்டி காட்டினா அது பெரிய தவறாக மக்கள் நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் ரெண்டு நான் முடிச்சிடுறேன். மனப்பயணம். ஓடும் இரவில் மெல்ல மெல்ல விரைவு தணிந்து ஏதோ ஒரு ஸ்டேஷனில் நடைமேடை அணைப்பில் ஊர்ந்து வந்து நின்றது. ஜன்னல் அருகில் கேட்ட தேநீர் குரலுக்கு இணங்கினேன். யாரும் ஏறி இறங்காத நொடிகளை பின்னோக்கி தள்ளிவிட்டு நகரத் தொடங்கிய வண்டியில் கைப்பற்றி ஏதும் இல்லாமல் தனியாய் ஒரு ஒற்றை பெண்மணி ஏறி வந்து எதிர் இருக்கையில் அமர்ந்தாள். முப்பதை தாண்டி முகம், முகத்தை மறைந்த கண்கள், அழகெனிலும் அழகெனினும் அவற்றில் கப்பிலிருந்த கடல் சோகம், கவனமற்ற வெற்று பார்வை, இனி இவள் பேச மாட்டாள் என்பது போல இறுக்கம் காட்டிய உதடுகள். இவள் வலியில் காரணம் எவனோ எவளோ, யார் செய்த குற்றமோ, இவன் துன்பப் பணிகள் பின்னணிகள். ஆறுதல் சொல்ல வாயெடுத்த போது அடுத்த ஸ்டேஷன் வந்துவிட்டது. அவன் இறங்கி சென்று விட்டான். அவள் இறங்கி சென்று விட்டாள். விடை தெரியாத சோகம் என்னை பற்றி கொள்ள புதிதாக ஏறி அமர்ந்தவள் என்னையே பார்த்து கொண்டிருந்தாள். இதுலேயும் ஒரு ஃபிலசாபிக்கல் டச் இருக்கிறது. ஏனென்றால் நம்ம எத்தனையோ பேர் இந்த வாழ்க்கையில் சந்திக்கிறோம். ஒவ்வொருடைய கண்ணை பார்த்தா அவருடைய சோகம் தெரியும். ஆனால் எல்லாருடைய சோகத்தையும் நம்மளால் அழிக்க முடியாது, அதுக்கு ஒரு தீர்வு காண முடியாது. பட் இருந்தாலும் அதை பார்த்து நமக்கு ஒரு மனசில் ஒரு ஒரு ஏக்கம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஞாபகம் வருது. ஆலிவர் கோல்ட்ஸ்மித் வந்து the black the man in black அப்படின்னு ஒரு கேரக்டரை க்ரியேட் பண்ணுறாரு.
அதாவது he want to help people, but at the same time he doesn't want others to see he's helping the people. அந்த மாதிரி நிறைய தருணங்கள் அட்லீஸ்ட் என்னோடய லைஃப்பில் ஏற்பட்டிருக்கிறது. I am sure எல்லாருக்கும் இது நடந்திருக்கும். நிறைய பேருக்கு உதவி செய்யணும்னு தோணும், ஆனால் செய்ய முடியாது. அந்த ஆர் செய்ய நம்ம நினைக்கிற போது அவர்கள் இருக்க மாட்டார்கள். அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபிலசாபிக்கல் டச் உள்ள இது. I think the last one I'll read. வான் சிறப்பு. மழை கச்சேரி மழைக்கென்று இருக்கிறது, ஒரு ஸ்ருதி மழைக்கென்று விளைகிறது, ஒரு லயம் மழைக்கென்று அமைகிறது, ஒரு ராகம் மழைக்கென்று உலவுகிறது உரைகிறது, ஒரு பல்லவி சில நேரம் ஆலாபனை, சில நேரம் கீர்த்தனை, சில நேரம் துக்கடா, கொஞ்சம் தனி ஆவர்த்தனம். கடல் மலை மரங்களெல்லாம் கழித்து கேட்கும், உயிர்வைகள் எல்லாம் உடனமர்ந்து ஆர்ப்பரிக்கும், கிளை இலைகள் தலையசைக்க மலர்கள் முறுவல் செய்ய நிலமெல்லாம் நனைந்திருக்கிற நனைந்திருக்க மனிதன் மட்டும் கொடைக்குள் அமர்ந்திருந்து பெய்த மழையை க கணக்கு பார்க்கிறான். Most of us அதான் we watch, witness what is happening around us. ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு அழகு இருக்கிறது. இருந்தாலும் அது வெறுமனே அப்சர்வேஷன்லேயே இருக்கும். நம்ம we are not going beyond that. Perhaps there is a case for some action. அந்த மாதிரி நிறைய கவிதைகள் என் மனதை இதாக ரிஜிஸ்டர் ஆனது, பதிவானது. ஆனால் இன்னும் படிக்க படிக்க இன்னும் சுவை இருக்கும். I am reminded of the famous observation of Keats Keats heard melodies are sweet, but those unheard are sweeter. அது மாதிரி இன்னும் படிக்காதது நிறைய இருக்கிறது. அதுவும் தமிழில் அந்த கவிதைகள் வந்து நமக்கு ஒரு தனி ஒரு இது ஏற்படுகிறது, தனி சுகம் ஏற்படுகிறது. அதனால் அவரை பாராட்டுகிறேன். அவருடைய புத்தகத்தை புத்தகம் மிகவும் நன்றாக இருக்கிறது, எல்லாரும் படிக்க வேண்டும். அவர் குவிகம் ப பப்ளிக்கை பதிப்பகம், அவர் எப்படி அந்த பதிப்பகம் பண்ணுறது என்று சொன்னார் என்னிடம். குமுதம், அப்புறம் விகடன், கலைமகளா, அப்புறம் குங்குமம், அந்த பேரெல்லாம் சேர்த்து குவிகம்னு பண்ணியிருக்கார். அந்த குவியில் ஒரு கூடுற கூடுற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னாரு. நிச்சயமாக இந்த புத்தகங்கள் அந்த கருத்தை நிறைவேற்றும். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு, என்ன நான் இந்த கவிதையை பற்றி பேசுகிறது எனக்கு ஒரு எனக்கு ஒரு கவிதை ஞாபகம் வந்தது. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தன் பல்லாச்சிறகை விரித்து கரி ஆடினார் போல் க கல்லாதான் கற்ற கவின்னு. எனக்கும் கவிதைக்கும் அவ்வளவு தூரம் இருந்தாலும் இவர்களோடு சேர்ந்து எனக்கும் இதே ஒரு நல்ல இது ஏற்படுமா என்ற எண்ணத்துடன் நான் வந்தேன். வந் அதனுடைய பயனை பெற்றுவிட்டேன். அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். May God bless you all. Best wishes. எனக்கு இன்னொரு என்கேஜ்மெண்ட் இருக்கிறதுனால ஒரு பத்து நிமிஷத்தில் I may have to leave. ரொம்ப நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சார். நீங்கள் அந்த க கவிதை நூலிலிருந்து எடுத்து வாசித்த கவிதைகளை கேட்கும் பொழுது அதை இன்னும் முழுவதும் படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் அனைவருக்கும் வந்திருக்கும். மிக்க நன்றி மீண்டும். வாழ்த்துரை வந்து வழங்க வந்திருக்கும் திரு இசைக்கவி ரமணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியின் அடுத்த அங்கம் அறிமுக உரை. குவிகத்தின் முன்னூறாவது நூலான குரு சீடன் பல புதுமைகளை உள்ளடக்கியது. முதலில் இது முழுவதும் வண்ணமயமான நூல் என்பது ஒரு சிறப்பம்சம். நிறைய சிறு சித்திரங்கள், அதை சிரித்திரங்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றனர். ஸோ நிறைய சிறு சித்திரங்கள் உள்ளடக்கியது. இந்த ஒரு சிறப்பு அம்சத்தை மட்டுமே நான் கூறியிருக்கிறோம். மற்றவற்றை தமது அறிமுக உரையில் நம்மிடையே பகிர்ந்து கொள்ள வருகிறார் கல்கி மேனாள் ஆசிரியர் திரு வி எஸ் வி ரமணன். அவர் இலக்கிய அன்பர்களுக்கு மிகவும் நன்கு பரிச்சயமானவர். ஆயினும் சபை இலக்கணம் கருதி ஒரு சில ஒரு சிறு அறிமுகம். அவரிடம் சொல்லியிருந்தேன், நீங்கள் நீங்கள் மதுரையில் படித்த அதே சேதுபதி பள்ளியில் தான் நானும் படித்தேன் என்று சொல்லியிருந்தேன். ஸோ அது ஒரு சிறிய தொடர்பு இருக்கிறது. அவரும் வங்கிப்பணியில் இருந்தவர். வங்கிப்பணியில் இருந்த காலத்தில் தனது சகோதரர் மாலன் அவர்களுடன் இரட்டையராக பத்திரிகைகளுக்கான நேர்காணல் நேர்காணல்கள், கட்டுரைகள் பல எழுதியிருக்கின்றனர். விகடன், கல்கி, இதயம் பேசுகிறது, சாவி, குமுதம் என்று பல பத்திரிகைகளில் பங்களிப்பு செய்திருக்கிறார். வங்கித்துறையிலிருந்து ஓய்வு பெற்று பின்னர் கல்வியின் கல்கியின் ஆசிரியராக இருந்தவர். அவரது சமீபத்திய நாவலான நீலவானம் ஆங்கில த்ரில்லர் புத்தகங்களுக்கு ஈடாக அதிக கவனம் பெற்றது. நமது குவிகம் மெய்நிகர் கூட்டங்களில் பங்கு கொள்கிறவர். அவரை இப்போது பேச அழைக்கின்றோம். அவருக்கு அன்பு பரிசு அளிக்க வேண்டுகிறோம்.